உக்ரைன் ரஷ்யா போர் தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. 1000 நாட்களுக்கு மேலாக நீடித்துக் கொண்டிருக்கிறது. அமெரிக்க நாடுகள், ஐரோப்பிய நாடுகள் உக்ரைனுக்கு வந்து உதவி வழங்க ரஷ்யாவை எதிர்த்து போராடி கொண்டிருக்கிறது. அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி தேர்தலில் டொனால்டு ட்ரம்ப் வெற்றி பெற்றதற்கு பிறகு இந்த உக்ரைன் ரஷ்யா மோதல்ல என்ன மாற்றம், என்ன நல்ல விஷயங்கள் முன்னெடுக்கப்பட போகிறது அப்படின்ற ஒரு கேள்வி இருந்தது. அந்த கேள்வி தொடர்பாக இப்போது அதிகம் பேசப்பட்டுக் கொண்டிருப்பதை உணரக்கூடியதாக இருக்கிறது. அதாவது உக்ரைன் ரஷ்யா இடையிலான போர் நிறுத்த உடன்படிக்கை உடனடியாக கொண்டு வரப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி டொனால்டு ட்ரம்ப் வலியுறுத்தி இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக டொனால்டு ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, உக்ரைன் ரஷ்யா இடையில உடனடியாக போர் நிறுத்தம் தொடங்கப்பட்டு பேச்சுவார்த்தை கொண்டு வரப்பட வேண்டும். ஏராளமான குடும்பங்கள் சீரழிந்திருக்கிறது. இப்படியே போய்கொண்டிருந்தால் இது வந்து மிகப்பெரிய மோசமாக மாறிவிடும். ரஷ்ய ஜனாதிபதி புட்டினுக்கு இது நன்றாகவே தெரியும். அவர் செயற்பட வேண்டிய நேரம் இது. சீனா உதவி செய்து கொண்டிருக்கிறது. இது எல்லாருக்குமே தெரிந்த விடயம். சீனாவினுடைய உதவியை புறக்கணிக்க வேண்டும். 4 லட்சம் வீரர்கள் பாதிக்கப்பட்ட நிலையில் உக்ரைன் நாட்டினுடைய போரை வந்து முடிவுக்கு கொண்டு வரப்போகின்ற அந்த ஒப்பந்தத்தை இரண்டு ஜனாதிபதிகளும் இணைந்து செயற்படுத்த வேண்டும் அப்படின்றது போல ரொம்ப தெளிவாக பேசியிருக்காரு. புதுப்பிக்கப்பட்ட ஒரு தேவாலயத்தினுடைய திறப்பு விழாவின் போது டொனால்டு ட்ரம்போட ஜெலன்ஸ்கி வந்து பேசியிருக்காரு. அதனை தொடர்ந்து ட்ரம்ப் இந்த மாதிரியான விஷயங்களை சமூக வலைதளங்கள்ல குறிப்பிட்டிருக்காராம். ஆக இது ஒரு நல்ல முடிவை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பதாக சொல்லியிருக்காங்க. அது மாத்திரமில்லாமல் நேட்டோ அமைப்பில் இருக்கக்கூடிய உறுப்பு நாடுகளுடைய பாதுகாப்புக்கான அந்த பணத்தை வழங்குகின்ற விகிதம் வந்து முறையான விதத்தில் வழங்கப்படவில்லை. அப்படி சரியான விதத்தில் வழங்கப்படாவிட்டால் நேட்டோ நாட்டிலிருந்து, நேட்டோ அமைப்பிலிருந்து நாங்கள் விலகி விடுவோம் அப்படின்னு சொல்லி டொனால்டு ட்ரம்ப் வேற சொல்லியிருக்காரு. ஆக நேட்டோ அமைப்பும் கொஞ்சம் இறுக்கத்துக்குள்ளதான் போய்கொண்டிருக்கிறது. ட்ரம்பினுடைய இந்த செயற்பாடுகள் எப்படி நேட்டோ அமைப்புக்குள் தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். உலக நாடுகள் பற்றி பேசும்போது சிரியா பற்றி பேசாமல் இருக்க முடியாது. சிரியா நாட்டில் 2011ஆம் ஆண்டு முதல் உள்நாட்டு போர் இடம்பெற்று வருகிறது. ஆசாத் தலைமையிலான அரசுக்கு எதிராக கிளர்ச்சியாளர்களால் போர் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. சில ஆண்டாக வன்முறை எதுவும் ஏற்படாத நிலையில் கடந்த வாரம் மீண்டும் வந்து கிளர்ச்சி வெடித்திருந்தது. சிரியாவில் இருக்கக்கூடிய அலப்போ மற்றும் ஹமா பகுதிகளை கிளர்ச்சியாளர்கள் கைப்பற்றியிருந்தாங்க. இதனால ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து அங்கிருந்து தப்பி ஓடியிருந்தாங்க. இதற்கு அடுத்து தலைநகர் டமாஸ்கஸும் கிளர்ச்சியாளர்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி ஆசாத் வந்து நாட்டை விட்டு விமானம் மூலமாக தப்பி ஓடியிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இந்த நிலையில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நேத்தன்யாகு தன்னுடைய எக்ஸ் தளத்தில் ஒரு வீடியோ ஒன்றை வெளியிட்டிருக்காரு. அந்த வீடியோவில் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, மத்திய கிழக்கில் ஒரு வரலாற்று நாள் அரங்கேறி இருக்கிறது. ஆசாத்தினுடைய ஆட்சி, டமாஸ்கஸினுடைய கொடுங்கோல் வந்து சரிந்திருக்கிறது. ஒரு பெரிய வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. ஆனால் பெரிய அளவிலான ஆபத்துகளும் இருக்கின்றன. உங்களுடைய எல்லையை கடந்து சிரியாவில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் நாங்கள் அமைதிக்கரம் நீட்டுகிறோம். மேலும் கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள் என்று அனைவரும் ஒன்றாக வாழ விரும்புகின்ற அந்த தேசத்திற்கு இஸ்ரேல் வந்து கரம் நீட்டுகிறது, ஆதரவு கரம் நீட்டுகிறது அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சை பேசியிருக்கார். பாருங்க, பார்க்கும்போதே ஒரு கொஞ்சம் வித்தியாசமா தான் இருக்குது. அதே சமயம் தங்களுடைய பாதுகாப்புக்காக சிரியா மீது இஸ்ரேல் வந்து தாக்குதல் நடத்தியிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. என்ன, அதையும் வரவேற்கிறாங்க, தாக்குதலும் நடத்துறாங்க. புரியலையே அப்படின்றீங்களா? அதாவது சிரியாவில் இருக்கக்கூடிய ரசாயன ஆயுதங்கள், ஏவுகணைகள் உள்ளிட்ட ஆயுதங்கள் கிளர்ச்சியாளர்களுடைய கைவசம் கிடைத்தால் அது இஸ்ரேலுக்கு அச்சுறுத்தலாக மாறக்கூடும் அப்படின்றதுனால சிரியாவினுடைய ராணுவ தளங்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இது சிரியா தரப்பிலிருந்து சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயம். 100க்கும் மேற்பட்ட ராணுவ இலக்குகள் மீது இஸ்ரேலினுடைய போர் விமானங்கள் குண்டு வீசியிருக்கிறது. ஆசாத்தினுடைய ஆட்சியினுடைய ராணுவ திறன்களை அழிப்பதற்காக இஸ்ரேல் தங்களுடைய தாக்குதல்களை அதிகரித்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதன் மூலமாக ராணுவ ஆயுதங்களை கிளர்ச்சியாளர்கள் பயன்படுத்துவதை தடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் கருதுகிறதாம். இந்த தாக்குதல்ல ஃபார்சா அறிவியல் ஆய்வு மையம் உள்ளிட்ட பல இடங்களில் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியிருக்கிறதாக மனித உரிமைகளுக்கான சிரியாவின் கண்காணிப்பு அமைப்பினுடைய தலைவர் வந்து தெரிவித்திருக்காரு. இதற்கிடையே சிரியாவில் ஆசாத் கட்சி கவிழ்ந்ததுக்கு பிறகு அங்கு எடுக்கப்படுகின்ற நடவடிக்கைகள் குறித்து உறுதியான தகவல் இன்னமும் வெளியாகவில்லை. அதிகார மாற்றம் தொடர்பாக சிரியா பிரதமரை கிளர்ச்சியாளர்களுடைய குழு தலைவர் சந்தித்து ஆலோசனை நடத்தி கொண்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி கொண்டிருக்கின்றன.